குரு கடாட்சம். குருநாதர் பிரம்மானந்த ஸ்ரீ சிவபிரபாகர சித்தயோகி சுவாமிகள் அவர்களுடைய உயர்ந்த அருளாசியாலும் உயர்ந்த அருட்பெரும் கருணையினாலும் மட்டுமே இந்த காணொலி உங்களுக்கு பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதில் வரக்கூடிய எந்த கிரெடிட்டாக இருந்தாலும் எந்த விஷயங்களாக இருந்தாலும் குருநாதர் அவருக்கே போய் சாரும் அப்படின்றதுல எந்த சந்தேகமும் கிடையாது. தொடர்ந்து நம்மளுடைய Brahma Yogam சேனலில் நிறைய ஆன்மீக கருத்துக்களாக இருக்கட்டும், இல்லை நிறைய ஆன்மீக சொற்பொழிவுகள், மக்களுக்கும் மக்களுடைய வாழ்க்கைக்கும் தேவைப்படுகின்ற அனைத்து சூழலுக்கும் ஏற்ற மாதிரி நம்ம பல விஷயங்களை நம்ம Brahma Yogam சேனலில் வந்து நம்ம பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம கிட்ட படித்து தீட்சை வாங்குகிற நிறைய பேருக்கும் சரி, எல்லாருக்குமே இந்த காணொலி அப்படின்றது ஒரு பொதுவான காணொலியாக எல்லாருக்கும் பயன்படுற வகையில் இருக்கும். அப்பேற்பட்ட ஒரு முக்கியமான கண்டென்ட், முக்கியமான ஒரு டாபிக் தான் நம்ம இன்னைக்கு பேச போகிறோம். என்னென்னா, நிறைய விஷயங்கள் இருக்குது மெடிடேஷன் பொறுத்த வரைக்கும். தியான நிலை அப்படின்றதே முதல்ல உங்களை நீங்கள் அமைதிப்படுத்திக்கிறது தான். அதாவது உங்களுடைய ஓடுற மனசை பிடிச்சி கட்டி ஒரு இடத்துல வச்சு உட்கார வைக்கிறது தான். எங்கே உட்கார வைக்கிறதுனா, உங்களுக்குள்ள இருக்கின்ற இறைவனுடைய அண்மை இடத்தில் அமர வைக்கிறதாங்க தியானம் அப்படின்றது. ஸோ அந்த தியானம் பண்ணுறதுனால என்ன கிடைக்கும் அப்படின்னா, எல்லா ஆத்மாவுக்குமே ஒரு ஆறா அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. அதாவது பிரபஞ்ச ஆற்றலை ஈர்க்கக்கூடிய சக்தி என்றது இயற்கையாக இயல்பாக எல்லாருக்குமே இறைவன் கொடுக்கப்பட்டிருக்கின்ற ஒரு சூட்சும பொருள் வந்து அதான். ஆனால் அதை பயன்படுத்த தெரியாமல் மனம் போன போக்கில் பல விஷயங்களை நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, பல விஷயங்களை உங்களுடைய மனம் அப்படின்றது ஈடுபடுத்திக்கிட்டு பல தீய செயல்களும் தேவையற்ற செயல்களும் தேவையற்ற சிந்தனைகளும் தான் மனம் அப்படின்றது எப்பவுமே திங்க் பண்ணிகிட்டு இருக்கோம். நீங்கள் அதை ஒரு நிமிஷம் உட்கார்ந்து ஆழ்ந்து அமைதியாக யோசித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த விஷயம் புரியும். நான் ஏன் இதை சொல்ல வரேன் அப்படின்னா, இதுக்கு எல்லாமே அடிப்படையாக இருக்கிறது எது அப்படின்னா காமம். என்னங்க குருஜி காமம் அப்படின்றீங்க அப்படின்னா, இல்லைங்க, காமம் தான் ஒட்டுமொத்த பொருளுலக வாழ்க்கையுமே தீர்மானிக்குது. ஏன் சொல்ல வரேன் அப்படின்னா, நல்லா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. பெண் அப்படின்றவங்க ஒருத்தங்க இல்லை அப்படின்னா ஆண்கள் எல்லாரும் வேலைக்கு போவாங்களா? ஆண்கள் எல்லாரும் சம்பாதிக்க ஆரம்பிப்பாங்களா? இல்லை பெண்ணுன்ற ஒரு சக்தி இல்லைன்னா இந்த உலகம்தான் இயங்குமா? கொஞ்சம் நினச்சி பாருங்களேன். ஸோ பெண் அப்படின்றது இங்கே பெரும் ஆளுமை சக்தியாக இருக்குது. ஆனால் அந்த ஆளுமை சக்தி கூட நீங்கள் போய் இணைஞ்சிரும் போது என்ன ஆகுது அப்படின்னா, இந்த மனம் போய் திரும்ப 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 அதிகமாக ஒரே விஷயங்கள் தான் ஈடுபடுத்திக்கும். இந்த காமம் அப்படின்ற ஒரு விஷயத்தில் போயிட்டு தன்னை ஈடுபடுத்திக்குது. அந்த காமம் அப்படின்ற ஒரு விஷயத்தில் உங்களுடைய மனம் அப்படின்றது ஈடுபடுத்திக்கும் போது உங்களால் தியானம் இல்லை, உங்களால் சீக்கிரமாக இறைவனை கூட சென்றடைய முடியல, உங்களுடைய சுற்றி இருக்கக்கூடிய எந்த சூழ்நிலையிலும் சூழல்களையுமே உங்களால் சரிப்படுத்திக்க முடியாது. இதுதான் நிஜமான ஒரு உண்மை.
ஏன்னா உங்களுக்கு வரக்கூடிய ஸ்ட்ரகிள்ஸ், ப்ராப்ளம், பிரச்சனைகள் எதுவாக வேணா இருக்கட்டுமே, நல்லா ஆழ்ந்து யோசிச்சிங்கன்னா பெண்களை மையப்படுத்தி தான் இருக்கும். என்னங்க ஃபுல்லாகவே வந்து பெண்களை ரொம்ப கீழே இறக்கி பேசுகிறீங்க, அப்படி கிடையாது. பெண்களுக்கு ஆண்களும் ஆண்களுக்கு பெண்களும் தான். இதுதான் ஒரு உலகத்துடைய இயல்பாக இன்னைக்கு இருக்கிறதுல பல ஆயிரம், அதாவது பிரபஞ்சம் தோன்றதுலேருந்து இந்த இஷ்யூ தான் தொடர்ந்து போயிட்டு இருக்கு. சரி, இப்போ மனம் ஏன் இந்த பெண்கள் விஷயத்தில் போய் விழுந்துருது அப்படின்னா, இந்த மனதிற்கு எது ஈர்க்கக்கூடியதோ, ஒரு ப்ளஸ்ன்னு ஒன்று இருந்தால் ஒரு மைனஸ்ன்ட்டு ஒன்று இருக்கும். ஸோ இப்போ உங்களுடைய மனசு அப்படின்றது ப்ளஸ்ன்னு எடுத்துக்கோங்க, ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய பெண் என்பவள் மைனஸ்ன்னு எடுத்துங்க. இந்த ப்ளஸ்ஸும் மைனஸும் சேர்ந்தாதான் ஒரு விஷயம் பிரகாசிக்க ஆரம்பிக்கும். ஸோ அந்த மனம் அப்படின்றது திரும்ப திரும்ப என்ன ஆகுதுன்னா, நீங்கள் பார்க்குற பொண்ணு யாராவனா இருக்கட்டும், ஃபார் எக்ஸாம்பிள் ரோட்டில் ஒரு பெண்மணி நடந்து போயிட்டு இருக்காங்க. ஸோ பார்க்க அழகாக இருக்காங்கன்னு வச்சுங்க, மாயையா ஒரு நெளிவு சுழிவாக இருக்காங்க அப்படின்னா, இந்த மனம் அப்படின்றது அந்த இடத்துல என்ன திங்க் பண்ணுமானா, ஆஹா என்ன இப்படி இருக்காங்க இவங்க, வேற மாதிரி இருக்காங்க, அவங்க நடை அழகாக இருக்குது, அவங்களுடைய பாவனைகள் அழகாக இருக்குது, அவங்க நடக்கிறதே நல்லா இருக்குது, அவங்களுடைய ஸ்மைல் நல்லா இருக்குது அப்படின்றத இந்த மாதிரி விஷயங்களில் போய் அது சின்ன சின்ன விஷயங்களில் போய் விழுந்துறதுனால அது காமமாக அந்த இடத்துல போய் மாட்டிக்குது. பட் இந்த விஷயத்துலேருந்தெல்லாம் வெளியே வரணும்னா ஒரு விஷயத்தை மெயினாக பண்ணணும். என்ன அப்படின்னா சுய கட்டுப்பாடு ரொம்ப அவசியம். பட்டினத்தார் இருந்தார். பட்டினத்தார் எப்பேற்பட்ட ஞானி, எப்பேற்பட்ட மகான் அவர். சின்ன யானை அவருக்கு குருவா வந்து உபதேசம் கொடுத்து அது மூலயமா அவர் காமத்தை வந்து வென்றிருக்காருன்னா உங்களால் நம்ப முடியுமா? பட்டினத்தார் கோவிலுக்கு போயிருக்காரு. ஒரு பெண் யானை இருந்திருக்கு, ஆண் யானை ஒரு பக்கம் இருந்திருக்கு. இந்த பெண் யானையை என்ன பண்ணாங்க அப்படின்னா, கோயிலுக்கு எதிரில் அந்த நுழைவாயில் இருக்கும்ல, நுழைவாயில நிற்க வச்சிருக்காங்க. பட்டினத்தார் என்ன பண்ணியிருக்காருன்னா, அந்த இடத்துல அமைதியாக ஓரமாக உட்காந்துட்டு அவர் பார்த்துருக்காரு. பாருங்க, மகா ஞானி பார்த்துருக்காரு. இந்த ஆண் யானை என்ன பண்ணிச்சுன்னா, இப்போ ஆப்போசிட்ல ஒரு பெண் யானை இருந்துச்சுன்னா இந்த ஆண் யானை என்ன பண்ணியிருக்கணும், அதோட ஈர்ப்பில் அது கூட போய் ஒன்று பின்னி பிணைஞ்சிருக்கணும். பட் ஆனால் யானை என்ன பண்ணியிருக்கு, பெண் யானையை கடந்து கோவிலுக்குள்ளார போயிருக்கு. ஸோ அப்போ பட்டினத்தார் அந்த விஷயத்தை பார்த்துக்கிட்டே இருக்காரு. என்னடா இது, நம்ம எதிரில் எந்த ஒரு பொண்ணை போனாலுமே உடனே நம்மளுடைய மனசு அந்த பக்கம் அப்படியே டேர்ன் ஆகுது, இந்த பக்கம் போனால் இப்படியே டேர்ன் ஆகுது. ஆனால் யானை ஆப்போசிட்டில் ஒரு பெண் யானை நிற்குது, ஆனால் ஒரு ஆண் யானை அதை பார்த்துட்டு அதை சுலபமாக கடந்து போய்கிட்டு இருக்கு. நமக்கு அறிவுன்ற ஒரு விஷயம் இருக்குது, சிந்திக்கிற செயலுன்ற ஒரு விஷயம் இருக்குது. இவ்வளோ ஒரு அறிவாளி அப்படின்றது மனித பிறப்பு அப்படி தான் நம்ம நினச்சிட்டு இருக்கோம். அப்போ நான் உண்மையானவே மனிதன் அப்படின்றது ஒரு தாழ்ந்த பிறப்பா அப்படின்ற ஒரு விஷயம் அவருக்குள்ள ஸ்ட்ரைக் ஆகுது. அப்படி ஒரு விஷயம் அவருக்குள்ள ஸ்ட்ரைக் ஆன உடனே, ஆஹா, அப்போ கண்டிப்பாக நம்ம தாழ்ந்த பிறவியாக தான் இருக்கணும். எதுவுமே தெரியாத ஐந்தறிவு படைத்த யானைக்கே தெரியுது பெண் மோகம் அப்படின்றது ஆபத்தானது, அதை கடந்தாதான் நம்ம இறைவன்கிட்டயே போய் சேர முடியும் அப்படின்றத ஒரு யானை அவளை எளிமையாக இவர் கற்றுக் கொடுத்த உடனே அதுலேருந்து பல விஷயங்களை அவர் எடுத்துக்கிட்டு அதை தன்னுடைய வாழ்க்கையில அப்ளை பண்றார். அப்ளை பண்ண உடனே அதை குருவா பார்த்து யானை பண்ண ஒரு சின்ன விஷயத்த அவ்வளோ அழகா நுட்பமா நுணுக்கமா உள்வாங்கிக்கிட்டு காமத்திலிருந்து கடக்க ஆரம்பிக்கிறார், காமத்தை வெல்றார். ஸோ இது ஏன் சொல்ல வர அப்படின்னா, நீங்கள் பார்க்கக்கூடிய எந்த விஷயமானா இருக்கட்டும் ஆப்போசிட்டில் உங்களுக்கு ஈர்க்கக்கூடியதாகவே இருக்கும். அப்படி ஈர்க்கக்கூடிய விஷயங்களில் எளிமையாக உங்கள் மனசு போய் சிக்க பார்க்கும். அந்த சிக்கிற நேரத்தில் இந்த யானையை நினச்சிக்கங்க, ரொம்ப உங்களுக்கு ஒரு உள் அனுபவமாகவும் மெய் அனுபவமாகவும் அது மாற ஆரம்பிக்கும். ஆன்மீகத்தை பொறுத்த வரைக்கும் காமம் அப்படின்றது ஒருத்தர் தூக்கி மேலேயும் உட்கார வைக்கும், அதே காமம் தான் ஒருத்தரை இழுத்து கீழே தள்ளும். ஸோ அப்போ இருக்கக்கூடிய பல பெண்களாக இருக்கட்டும், இல்லை பெண்களுக்கு ஆண்களாக இருக்கட்டும், எல்லாரையுமே ஒரு தாய் போலவும் தன்னுடைய சக தோழி போலவும் இல்லை நம்ம கூட பிறந்த தங்கை போலவுமே அவங்களெல்லாம் நீங்கள் பார்க்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா இந்த ஒரு ஸ்ட்ரகிள் அப்படின்றதே இருக்காது. இச்சை பார்வை உங்களுக்கு வராது. இச்சா சக்தி, கிரியா சக்தி, ஞானா சக்தி. இந்த இச்சா சக்தி அப்படின்றத முதல்ல நீங்கள் ஒழிக்கணும். உங்களுடைய மனம் அடுத்த கட்டத்துக்கு அப்டேட் ஆகி போகும். எங்க இறைவனை நோக்கி அப்டேட் ஆகி போகும். அப்போ இறைவனை நோக்கி அப்டேட் ஆகி போகும்போது அடுத்தடுத்து உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஞான சிந்தனைகள் அப்படின்றது வர ஆரம்பிக்கும். உங்களுடைய யோகத்தை அதிகப்படுத்துங்க. Brahma Yogam பண்ணுறவங்களா இருக்கட்டும், இல்லை சித்தவிதை பண்ணுறவங்களா இருக்கட்டும், வாசி யோகமாக பண்ணுறவங்களா இருக்கட்டும், கிரியா பண்ணுறவங்களா இருக்கட்டும், யாராக வேணா இருக்கட்டும், நீங்கள் பயிற்சிகளில் அதிகமாக உங்களுடைய கவனத்தை செலுத்த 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 என்ன ஆகும்னா பெண்மோகம் கடக்க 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 எளிமையாக நீங்கள் பரபிரம்மத்தை பார்த்துடலாம். சீக்கிரமாக உங்களுக்குள்ளார இருக்கிற அருட்பெருஞ்சோதியை மிக எளிமையாக சுலபமாக பார்த்து விடலாம். இந்த விஷயத்தை தான் வந்து பட்டினத்தார் அவ்வளோ அழகாக நம்மளுக்கு சொல்லியிருக்கார் அவருடைய ஆன்மீக அனுபவத்தை. பெண்களை தாய்மையுமாக, பெண்களை அனைத்திற்கும் மையமாக, பெண்களை போற்றக்கூடிய வகையில் ஒவ்வொருவரும் பார்த்தீர்கள் அப்படின்னா பெண்கள் அப்படின்றவங்க நம்மளுக்கு இச்சையாக தெரியவே மாட்டாங்க. தாயுமாக சிவனும் சக்தியும் சொரூபமாக மட்டும்தான் அவருக்கு நம்மளுக்கு கண்ணுக்கு தெரிவாங்க. மதித்து வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை இறைவனை நோக்கி செல்லக்கூடிய பல விஷயங்களில் நீங்கள் ஈடுபடுத்திக்கணும் அப்படின்றதான் இந்த காணொலியினுடைய முக்கிய ஒரு பதிவாக இருக்கும். நன்றி. இந்த காணொலி உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்ட்டு நான் நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல ஆன்மீக பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். குருவே சரணம். குரு கடாட்சம்.